ஹே காய்ஸ், நாங்கள் ரீசெண்டாக போன ட்ரிப்பில் நிறைய ஃப்ரிட்ஜ் மேக்னெட்ஸ் வாங்கியிருக்கோம். ஃப்ரிட்ஜ் மேக்னெட் கிட்டத்தட்ட சொல்ல போனால் ஒரு மெமரியான ஒரு விஷயம். ஸோ அதை பார்க்கும்போது ஆஹ், இது இங்கே வாங்கினோம் இல்லையா அப்படின்ட்டு தோணும். அதுக்காக நிறைய ஃப்ரிட்ஜ் மேக்னெட் கலெக்ட் பண்ணியிருக்கோம், வாங்கியிருக்கோம். ஸோ அதை நாங்கள் கூட ஷேர் பண்ண நினச்சேன்னு பார்க்கலாம். இதுலேருந்து நாங்கள் கலெக்ஷன்ஸை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணாங்க. இது வுட் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்கிற ஒரு ஃப்ரிட்ஜ் மேக்னெட் ரொம்பவே அழகாக இருந்தது. பின்னுக்கு இப்படி தான் கொடுத்துருக்குறாங்க. இது உண்மையில ரொம்ப அழகாக இருந்து பிடிச்சிருந்தேன். ஓகே, செகண்ட் ஒன் இது. ஆஹ் இது வந்து நாங்கள் எல்ல போயிட்டு கீழே வாக் பண்ணி கொண்டு வ- நடந்து கொண்டு கீழே வரும்போது தான் இது வாங்கினாங்க. இது யக்கா மோனு சொல்லுவாங்க இங்கே. இது வாங்கினது ஹம்பாந்தோட்டில் இருக்கிற ஒரு ஷாப்பில். குட்டி எலிஃபென்ட் பார்த்தா உங்களுக்கு விளங்கும். பெயிண்ட் பண்ண ஒரு குட்டி எலிஃபென்ட். இது வந்து இதுவும் வுட் ஃபினிஷிங். இது மிரிசையில் வாங்கினாங்க. மிரிசன்ற இடத்துல வேல்ஸ் அண்ட் டால்ஃபின் பார்க்கலாம். அதை அப்படியே மெயின் மெயின் பண்ணுற மாதிரி இந்த லுக் இருக்கும். ஸோ இது வாங்கினான். இதுவும் பின்னுக்கு இப்படி தான் கொடுத்துருக்குறாங்க. வந்து இது ஒரு ஸ்டோன் ஒர்க்கில் செஞ்ச ஒரு ஃப்ரிட்ஜ் மேக்னெட். ஒருத்தர் மீன் பிடிச்சு கொண்டிருக்கிற மாதிரி. சஃபாரி போயிட்டு ஜானை எல்லாம் பார்த்துட்டு இறங்கி வரும்போது இது வாங்கினாங்க. இது சஃபாரி பார்க்க வந்து அப்படி அஹ், எங்களுக்கு மெமரி பண்ணி கொண்டே இருக்கும். இது கொழும்புல வாங்கியிருந்தோம் நாங்கள். இது கொழும்புல வாங்கின ஒரு ஃப்ரிட்ஜ் மேக்னெட். ஸ்ரீலங்காண்டு போட்டு ஸ்ரீலங்கால எல்லா டூரிசம் பிளேஸையும் மென்ஷன் பண்ண மாதிரி ஒரு ஒரு சின்ன ஃப்ரிட்ஜ் மேக்னெட். இது ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ். இது ரீசெண்டாக நான் ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு வரும்போது, ஸோ வர்ற வரும்போது எல்லாம் முடிச்சுட்டு வரும்போது வாங்கிட்டு வந்தேன் நான்.